Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதத்தில் என்னெல்லாம் நன்மைகள் உண்டு, என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து நம்ம மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் இந்த மாதத்தில் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும். இவர் எங்கே இருக்காரோ அதை வச்சு தான் மெயினாக இந்த மாதம் உங்களுடைய பலன்கள். அப்படி பார்க்குற போது அவர் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 3ஆம் இடத்துலேருந்து குரு, சனி, புதன் இந்த மாதிரி நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணி தான் நன்மைகளை செய்ய போகிறார். பொதுவாக தெரிஞ்சுங்க, 3ஆம் இடம்னா இறை அருள், இறைவனுடைய அனுகூலம், இறைவனுடைய அனுக்கிரகம் உள்ள ஸ்தானம். அப்போ இதிலேருந்து நமக்கு என்னென்னா, இந்த மாதம் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது ரொம்ப நாளாக உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் மீள முடியாமல் இருக்கீங்க, அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கல, ஒரு தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுக்கான பிளானிங்கை இந்த மாதம் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடிரும். அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். யாரோ உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களுடைய 3ஆம் இடம் அப்படின்னாலே இறைவன் தோன்றா துணையாக இருப்பார். தெய்வ மனித ரூபாயாக ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் உங்களுக்கு நன்மைகள் அமைவதற்கான வாய்ப்புகள் அது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது, இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பொருளாதார நிலைகளை பார்க்குறோம். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி புதன், அவர் 3ஆம் இடத்துல இருக்கார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக 3ஆம் இடம்னாலே மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நகை பெரிய லெவலில் விற்றால் கூட யாரெல்லாம் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தொழில் நல்லாயிருக்கும். அதன் மூலமாக வருமானங்கள் பேச்சின் மூலமாக இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்களோ அது அத்தனையும் நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக யாரெல்லாம் வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் 14ஆம் தேதி வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ லைஃப்பில் இந்த மாதத்தில் பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் உங்களுக்கு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறும்.
இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 4ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது அத்தனை கிரகங்களும் இருக்கிறது. யாரெல்லாம் நீங்கள் இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சிங்களோ, அல்லது ஒரு கட்டின வீடு ரெடி பில்டிங் ஹவுஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் லோன் வாங்கி, கடன் வாங்கி வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக வெஹிக்கிள்ஸ், அதாவது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? ஸோ உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர், உங்களுடைய ஜாப், இது எல்லாமே 6ஆம் இடம் தான். அந்த 6ஆம் அதிபதி சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. எப்பயுமே இதை மறந்துடாதீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவர் 3ஆம் இடத்துல இருக்கிறது. கரியரில் நீங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அது நடக்கும். குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கும். கடந்த காலங்களில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைனால் கூட இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் டெஃபினட்டாக உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. நான் பெரிய லெவலில் ப்ரமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே உண்டு. பட் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கல, சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இருந்தால் கூட உங்களுக்கான நன்மைகள் உங்களுடைய வேலையில் இருக்குது. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெருசாக உங்களுடைய வேலையில் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறக்க மாதிரியான உத்தரவாதம் இந்த மாதம் இல்லை. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களா நல்லது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வழக்குகளில் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக நோய் இருக்குது, பெரிய லெவலில் நோய் இதனுடைய தன்மை அதிகமாக இருக்குது, தீர்க்க முடியாமல் இருக்குது, நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், ரெக்கவரி ஆகலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரெக்கவரி ஆகுவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நல்ல ஒரு பெண் வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைப்பாங்க. அவர்களால் நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் பெட் அனிமல்ஸ் வளர்க்குறேன், வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் யாரெல்லாம் எழுதியிருக்கீங்களோ, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்களோ, நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், அல்லது நீங்கள் ஏதாவது மெயிலை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் ஏற்கனவே லவ் அஃபேரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகியது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதத்தில் பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமார் தான். ஏன்னா இந்த மாதம் லாபம் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்ற லாபம் எங்கே ஒரு விதத்தில் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது உங்களுடைய லாபம் இன்னொரு இடத்துல முடங்கிக் கொள்வதற்கான சூழ்நிலைகள் அதெல்லாமே இருக்குது. பிஸ்னஸில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. ஆக நம்ம எல்லோருமே பிஸ்னஸ் பண்ணுறது லாப நோக்கத்துக்காக தான் பண்ணுறோம். அந்த லாபம் நம்ம கைக்கு வர்றதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு யாரையாவது சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இதுதான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்க, தள்ளி போனவங்க, டிலே ஆனவங்க அத்தனை பேருக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சுச்சுவேஷன், அல்லது திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இது அத்தனையும் இந்த மாதம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, உங்களுடைய 8ஆம் இடத்த குரு சனி பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறது நீங்கள் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனம். யாருக்காவது பணம் கடன் கொடுக்குறதா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், உத்தரவாதம் எதுவுமே கிடையாது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல பார்க்குறது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகு குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறது உங்களுடைய கௌரவம் கூடும், அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். அரசாங்கத்தால் யாரெல்லாம் காரியம் ஆகணும், கவர்மெண்ட்டால் காரியம் ஆக வேண்டியிருக்கு, நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கு அதெல்லாம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குது. ஒரு பக்கம் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸினுடைய லாபம் குறைவாக இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணுறதா பெருசாக பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. கவர்மெண்ட்டில் அதுக்கான நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை, முன்னேற்றம், ஏற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் மகிழ்ச்சி, நன்மை இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, வராமல் இருக்குது, அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, கிடைக்கல, முன்னோருடைய சொத்து இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்குங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக யாரெல்லாம் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள், ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அரசியலில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க, இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் ஓரளவுக்கு பெரிய லெவலில் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது. ஜோதிடம் என்பது ஆறுதலுக்கான விஷயம் அல்ல. இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். அதுதான் விஷயம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைவே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்கார், அவர் வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலே சிவ தரிசனம், சிவ வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க. அதோட இந்த மாதத்தில் துர்க்கையும் காளியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.